வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இன்று சீகன் பால்க் அவர்களின் நினைவு நாள். டென்மார்க் நாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மதத்தை பரப்புவதற்காக 1706ஆம் ஆண்டு நாகை மாவட்டம் பொறையாருக்கு அருகே உள்ள தரங்கம்பாடி என்னும் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். இங்கு தாழ்த்தப்பட்ட மக்களோடு தங்கினார். அவர்களிடமிருந்து தமிழை கற்றார். தமிழுக்கு 2 அகராதிகளை உருவாக்கினார். ஓலைச் சுவடிகளாக இருந்த பல தமிழ் நூல்களை அச்சாக்கும் முயற்சியில் இறங்கினார். அதற்காக ஐரோப்பாவிலிருந்து அச்சு இயந்திரத்தை இறக்குமதி செய்தார். முதல் அச்சு இயந்திரம் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டது சீகன் பால்க் அவர்களால் தான். பைபிளையும் அவர் அந்த அச்சு இயந்திரத்தின் வழியாக வெளியிட்டார். தமிழ் எழுத்துக்களை அச்சிடுவதற்கு வேண்டிய அச்சு உருக்களை ஐரோப்பாவிலே செய்து அங்கிருந்து வருவித்து இங்கே அவற்றை வைத்து நூலாக வெளியிட்ட பெருமை சீகன் பால்க் அவர்களுக்கு உண்டு. 1719 பிப்ரவரி 23 தன்னுடைய 37வது வயதில் மதத்தொண்டோடு தமிழ் தொண்டையும் சமுதாய தொண்டையும் செய்த அவர் மறைந்து விட்டார். ஆனால் இந்தியாவில் தாங்கள்தான் சமூகத்தில் மிக உயர்ந்தவர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற வேத பார்ப்பனர்கள் வேதத்தை அச்சில் ஏற்ற மறுத்தார்கள். வேதம் தங்களுக்கான மொழி, மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்று தடை போட்டார்கள். மனுஸ்மிருதியை சூத்திரர்கள் கேட்டால் நாக்கை அறுக்க வேண்டும், படித்தால் கூடாது என்று தடை போட்டு அதை மறைபொருளாக வைத்திருந்தவர்கள். இன்றைக்கும் கோயில்களில் கடவுளுக்கு முன்னால் சமஸ்கிருத வேதத்தை ஓதுவதற்கான உரிமை தங்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு என்று சொல்லிக்கொண்டு இருப்பவர்கள். பார்ப்பனர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது மக்களிடையே வாழ்ந்து தமிழை அச்சிட்டு மதத்தோடு மொழியையும் சமுதாய தொண்டையும் பரப்பிய சீகன் பால்க் போன்றவர்கள் எவ்வளவோ நிலையில் உயர்ந்த நின்ற மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். நன்றியோடு நினைத்து பார்ப்போம். நன்றி.